பாருங்க, வெங்காயம் தக்காளி திரக்கல் வைக்கிறேன். தக்காளியும் திரக்கல் வைக்க போகிறேன் சப்பாத்திக்கு கெட்டியாக ட்ரையாக. அதுக்கு ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். வெடிக்கட்டும். காயில் பாருங்க, கடுகு வெடிச்சிருச்சு. உளுந்தம்பருப்பு ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் போடுவோம். வதங்கட்டும். நல்லா செவந்தோடனே வெங்காயம் தக்காளி போட்டு செவந்துருச்சு. பெருங்காயத்தூளை போட்டு வரேன். செவந்துருச்சு. இந்த வெங்காயம் தக்காளியும் போட்டுக்குவோம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம். அது கொஞ்சம் கம்மியாயிரும், சுருங்கிரும். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. நல்லா வதங்கட்டும். வதங்கவும் தக்காளி ஒரு 6 பழம் 7 பழம் போட்டிருக்கேன். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் நறுக்கணும். வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி ஒரு 7 பழம் நறுக்கிருக்கேன். நல்லா வதக்கிக்குவோம். இப்போ உப்பு போட்டுருவோம். இப்போ தக்காளியில் இருக்க தண்ணியிலே வெந்துடும். தண்ணி மிளகாப்பொடி உப்பு ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கூடி போயிடாமல் பார்த்துக்குவோம். அப்புறம் மஞ்சள் பொடி மிளகா பொடி போட்டு மூடி 2 விசில் வச்சுக்குவோம். மஞ்சள் பொடி கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுருவேன். ஒரு லேசாக தண்ணி தெளித்து மூடி வைப்போம். பாருங்கள், சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். ரொம்ப உரப்பு வேண்டாம் எங்களுக்கு. 2.5 ஸ்பூன் தக்காளி புளிப்பு இருக்கலாம், 2.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிட்டு லேசாக ஒரு கை தண்ணி தெளிக்கிறேன். இப்படி தான் கெட்டியாக தான் இருக்கணும், வேகணும்ல. லைட்டாக தெளிக்கிறேன்.
ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கிறேன், போதும். உப்பு எல்லாம் அப்புறம் சாப்பிட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சுக்குவோம். தண்ணி ரொம்ப ஊற்றலை, கட்டியாக அப்புறம் திறந்து விட்டு சத்தை கொதிக்க விடணும். பாருங்கள், இதுவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. நிறுத்திக்குவோம். இந்த சப்பாத்திக்கு வச்சுருக்கேன் தக்காளி வெங்காயம் கிரேவி. இதுவும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி மட்டும் போட்டுக்குவோம் பொங்கலுக்கு. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இதோடய தான் அமர்த்த போகிறேன். அப்படியே வச்சுக்குவோம், போதும். ஆஃப் பண்ணி மூடி வச்சுக்கலாம். கட் பண்ணி.